வணக்கம் சேலம் நண்பர்களே. இப்போ சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டத்தில் இந்த ஒரு காட் ரூட் தாண்டி இந்த ஒரு பாலத்தில் நாம் கிராஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஒரு பாலத்தில் கிராஸ் பண்ணும்போது மேட்டூர் அணை அவ்வளோ சூப்பராக தெரியும். அங்கேருந்து வர தண்ணி, பவர் பிளான்ட்டு, தண்ணி கடந்து போகிற இடம்லாம் இந்த ஒரு பாலத்தில் சூப்பராக தெரியும். இந்த ஒரு பாலத்தில் பைக் அண்ட் கார், ஆட்டோ மட்டும் தான் போக முடியும், பஸ்ஸு போகவே முடியாது. அந்த அளவுக்கு பிளாக் பண்ணி வச்சுருப்பாங்க. இதில் கிராஸ் பண்ணி போகும்போது இந்தாண்டி இந்தாண்டி அந்த தண்ணியை பார்க்குற சந்தோஷம் இருக்குல்ல, அது வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கும், அவ்வளோ நிம்மதியாக இருக்கும். நம்ம பலவித கவலைகளோடு அந்த பாலத்தில் கடந்து போனாலும் அந்த தண்ணியை பார்க்கும்போது அந்த பீஸ்ஃபுல்லாக இருக்கிற அந்த டைமிங் வந்து மைண்டை ரிலாக்ஸ் பண்ணி வச்சிரும். அதை கடந்து போகல இந்த ஒரு பாலத்துலேருந்து மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க, அதையும் பார்த்தேன். என்னடா பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்குறப்ப அந்தாண்ட மீன் பிடிச்சது இந்தாண்ட வந்து மிஸ் ஆகி அந்த மீன் மிஸ் ஆனதை திருப்பியும் பிடிக்கலான்னு வலை போட்டுட்ருக்காரு. அதை பார்த்துட்டு அப்படியே இங்கேருந்து கிளம்பிட்டேன். இந்த ஒரு பாலத்தை நீங்கள் நிறைய பேர் கிராஸ் பண்ணியிருப்பீங்க. கிராஸ் பண்ணி இது எந்தளவுக்கு பீஸ்ஃபுல்லாக இருந்ததுங்கிறத சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒரு பாலத்தில் நீங்கள் போய் பாருங்கள், அவ்வளோ ரிலாக்ஸ் அண்ட் ஃபீல் குட்டாக இருக்கும். அதுக்காக இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். மேட்டூரில் சேலம் மாவட்டத்துலேருந்து எந்த ஊரில் இருந்தாலும் சரி மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க. இந்த பாலத்தில் நீங்கள் கிராஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டாடா.